அனைவருக்கும் காலை வணக்கம். Welcome to Kamarajar T N P S C Vazhapadi. சரி, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். நேற்றைய தினம், அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை வெப்சைட்டில் விட்டுருக்காங்க. அனைவரும் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய் பாருங்க. அங்கே என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, வனத்துறை, சரியா, ஏற்கனவே வந்து சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண சொல்லி டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, வனத்துறையில் ஒரு சில அப்டேட் அப்டேட் பண்ண சொல்லிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வனத்துறை தேர்வர்களுக்கு மட்டும் அந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, மீண்டும் ஒரு சில பேர்த்துக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். சரியா, ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் ஆன்லைன்ல அப்லோட் பண்ண சொல்லி டைமும் முடிஞ்சிருச்சு. மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன வாய்ப்பு அப்படின்னா, உங்களுக்கு செகண்ட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்ல விட்டுருக்காங்க. உங்களுடைய நம்பர் போய் மறுபடியும் செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய நம்பர் வந்து அவங்களுடைய வெப்சைட்ல, டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல இருந்ததுன்னா கண்டிப்பா மீண்டும், அதாவது இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வனத்துறையில செலக்ட் ஆனவங்களுக்கு ஒரு லிஸ்ட் விட்டுருப்பாங்க. சரியா, ஏற்கனவே அப்லோட் பண்ண சொன்ன விட்டுரு அப்லோடு பண்ண சொல்லி சொல்லிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுடைய நம்பர்லாம் இதுல வரல. இப்ப புதுசா, சரியா, நல்லா புரிஞ்சுக்கங்க, அது நிறைய பேருக்கு டவுட் வரும். இப்ப நீங்க வனத்துறைக்கு ஒரு செகண்ட் லிஸ்ட் வந்து விட்டுருக்குறாங்க. அந்த செகண்ட் லிஸ்ட்ல சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல அப்லோடு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதுல ஏற்கனவே செலக்ட் ஆனவங்களுடைய லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. சரியா, அவங்களாம் ஏற்கனவே நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்க, அவங்களுக்கு இது இந்த வீடியோ தேவையில்லை. சரியா, இது வரைக்கும் நீங்க சர்டிபிகேட் அப்லோடு பண்ணாதவங்க வனத்துறையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் ஏற்கனவே விட்ட நம்பர் இல்லாம இப்ப புதுசா வந்து சில தேர்வர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சரியா, ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா forest guard, forest guard with driving licence, forest watcher, இவங்க எல்லாத்துக்குமே விட்டுருக்காங்க. சரியா, ஸோ நீங்க டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல போய் நீங்க கண்டிப்பா பாருங்க. உங்களுடைய நம்பர் இருந்தது அப்படின்னா பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரியா, ஸோ இந்த டேட்டுக்குள்ள அப்லோட் பண்ண சொல்லி சொல்லிக்கிறாங்க. உண்மையிலேயே மீண்டும் ஒரு வாய்ப்பு செகண்ட் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. யாருக்கு அப்படின்னா வனத்துறை சம்பந்தமா எக்ஸாம் எழுதி காத்திருக்கக்கூடிய அனைத்து தேர்வர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தான். சரியா, ஸோ அதனால நிறைய பேர் இந்த அப்டேட் வந்து பார்க்காம இருப்பாங்க. சரியா, நிறைய பேர் பார்க்கல, அதுதான் உண்மை. ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சரியா, அல்லது ஃபோன் மூலியமாவோ இந்த விஷயத்தை கண்டிப்பாக தகவல் பண்ணுங்க. சரியா, இது கண்டிப்பாக ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி வெளியே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கண்டிப்பாக கடிதம் மூலமாக வீட்டுக்கு அனுப்ப மாட்டோம், உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலியமாகவும் அல்லது மெயில் மூலியமாக, சரி, இமெயில் மூலியமாக அனுப்பிச்சி விட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுடைய இமெயில் பார்க்கலாம். இல்லை நீங்கள் வெப்சைட்டில் போய் உடனே நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? உங்களுடைய நம்பர் இருக்கா? செகண்ட் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. உங்களுடைய நம்பர் அவங்களே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பர் வரைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு இடைப்பட்ட நம்பர்ல உங்களுடைய நம்பர் இருக்கான்னு பாருங்க. சரியா? ஸோ அந்த நம்பர் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த பதினொன்று பன்னெண்டு, சரியா, இன்னைக்கு தேதி வந்து ஏழு தான் ஆகுது, பதினொன்றாம் தேதி நீங்கள் அப்லோட் பண்ண அப்லோட் பண்ணுங்க. சரியா? ஸோ இந்த வனத்துறை தேர்வுகளுக்கு அப்லோடு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வனத்துறை தேர்வர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐ சர்டிஃபிகேட்டு இது மாதிரிலாம் ஏற்கனவே வந்து அவங்க லிஸ்ட் விட்டுருந்தாங்க. அதெல்லாம் ஒரு டைம் நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். ஐ சர்டிஃபிகேட் எப்படி வாங்கணும் என்னன்னு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ கூட நீங்கள் KAMARASAR TNPSC VALAPADYன்னு சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? சரி, அப்படி யாருக்காவது அந்த வீடியோ சம்மந்தமாக விஷயம் வேணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்கள் கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணுறோம். சரிங்களா? Okay, right. So அப்போ வனத்துறையில் இந்த அப்டேட்ன்றது ரொம்ப பெரிய விஷயம்தான். அடுத்து இன்னொரு வாய்ப்பு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப லாஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்லோட் பண்ண சொன்ன டைமில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து அப்லோட் பண்ணல, சாரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம நிறைய பேர் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, விஓ இது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டா வனத்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம செகண்ட் லிஸ்ட் பின்னாடி விடணும். அதனால நம்ம முன்னாடியே எதுக்கும் நம்ம இந்த அறிவிப்பை விடலாம்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி பிளான் பண்ணி இதை விட்டுருக்குறாங்க. சரியா? ஸோ இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பில் என்ன சொல்லிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ லிஸ்ட்டு நாங்கள் விட்டது எல்லாமே ஒரு ஒரு தற்காலிகமானது தான். சரியா? இதில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வேலை கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். சரியா? இதில் இருக்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க, எல்லாத்துக்குமே அல்ல. சரியா? ஏற்கனவே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனே அதான் சொன்னாங்க. இத்தனை பேரும் நாங்கள் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்கோம், எல்லாத்துக்குமே கன்ஃபார்மாக வேலை கிடைக்காது, ஒரு குறிப்பிட்ட பேருக்கு கிடைக்கும் அப்படின்றதான் அதோடைய ரூல்ஸ் அண்டு ரெகுலேஷன் வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஸோ அந்த விஷயத்துல நீங்கள் நல்லா பாருங்க. சரியா? ஸோ அதாவது வாய்ப்புகள் கிடைத்தாலும் சரி கிடைக்கலனாலும் சரி கவலையப்படாதீங்க. சரியா? உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது தானாக தேடி வரும். சரியா? ஸோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க. சரியா? ஒன் டைம் என்னுடைய நம்பர் வரலையேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. வனத்துறையில் வந்து சில பேர் நான் வனத்துறையில் ஃபாரஸ்ட் கார்டாக போகணும், வாட்சராக போகணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு அந்த நம்பர் வராம, உங்களுடைய நம்பர் வந்து ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டதில் வராமல் கூட இருந்திருக்கலாம். இப்போ கண்டிப்பாக வந்திருக்கலாம். நூறு சதவீதம் நிறைய பேத்துக்கு வந்திருக்குங்க. சரியா? ஸோ இது அசால்ட்டாக இருக்காதீங்க. கண்டிப்பாக அப்லோ சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணி வைங்க. சரியா? ஒரு வாய்ப்பு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சரியா? ஸோ இதை நிறைய பேர் இந்த செகண்ட் லிஸ்ட் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பார்க்காம விட்டுருவாங்க. சரியா? ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல நம்ம பேர் வரலையேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா ரொம்ப மனம் உடைஞ்சு போயிருப்பாங்க. சரியா? இனிமேல் டிஎன்பிஎஸ்சி எழுத வேணாம், சரியா, நமக்கு போதும் இதோட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு மூன்று முறை ட்ரை பண்ணவங்களாம் டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு இரண்டு வருஷம் மூணு வருஷம் படிச்சவங்களாம் ரொம்ப வெக்ஸ் ஆகி வேணாம் இனிமேல் நம்மளால ஜெயிக்கவே முடியாதாட்டுன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. சரியா? அது மாதிரி ஒரு சில நண்பர்கள், எல்லாரும் போயிருக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் அப்படி ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. உங்களுடைய பெஸ்ட் நண்பர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்க கண்டிப்பா அல்லது நீங்க தெரியப்படுத்துங்க. சரியா? ஓகே. அடுத்து நம்ம KAMARASAR TNPSC VALAPADY பயிற்சி மையம் வாழப்பாடியில் இருக்கு. ஏற்கனவே பல வீடியோ நான் சொல்லியிருக்கேன். ஒரு சிறந்த டிஎன்பிஎஸ்சிக்கான ஒரு தனித்துவமிக்க பயிற்சி மையம் நம்மளுடைய பயிற்சி மையங்க. ஏன் அப்படின்னா எனி டைம் லீவே கிடையாதுங்க. நான் பாஸ் பண்ணி என் அதாவது நான் உறுதியாக பாஸ் பண்ணி நான் நிச்சயமாக கட்டாயம் வர குரூப் ஃபோர்லேயோ குரூப் டூலேயோ ஏதாவது ஒரு எக்ஸாமில் நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறந்த இடம் நம்ம சேலம் மாவட்டத்தில் உள்ள வாழப்பாடி தாலுக்காவில் காமராஜர் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையம் இயங்கிக் கொண்டிருக்கு. உங்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அயராது உழைத்து கொண்டு இருக்கிறாங்க. சரியா? ஸோ அந்த அரிய வாய்ப்பை சரியா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக கேர் எடுத்து நடத்துவோம். யாருக்கு என்ன புரியல, சரியா? ஸோ ஒவ்வொருத்தர் மீதும் தனி கவனம் செலுத்தி தான் நாங்கள் டிஎன்பிஎஸ்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். சரியா? ஸோ எங்களுடைய மாணவ மா மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட், சரியா, கடந்த நடந்து முடிஞ்ச இப்போ ரிசல்ட் வந்திருக்குங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல நூத்தி எழுவத்தி ஒன்பது இரநூறுக்கு நூத்தி எழுவத்தி ஒன்பது கொஸ்டின் கேள்விகளை அடிச்சிருக்காங்க. அடிச்சு நம்ம பயிற்சி மையத்துக்கு மிக ஒரு பெருமையை சேர தேடி கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இது ஃபர்ஸ்ட் மார்க்கு இரநூறுக்கு நூத்தி எழுவத்தி ஒன்பது கேள்விகள் கொஸ்ட் மார்க் அல்ல, அது எல்லாத்துக்கும் டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும். இரநூறு கேள்விகளுக்கு நூத்தி எழுவத்தி ஒன்பது. சரியா?
கேள்விகள் சரியாக விடையளித்திருக்கார்கள். நூற்றி எழுபத்தி ஆறும் எடுத்திருக்காங்க. நூற்றி எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி நாலு, எழுபத்தி ரெண்டு, எழுபது, சரியா, அறுபது சில்லற நிறைய பேர் இருக்காங்க. சரியா? ஸோ ஒரு அற்புதமான, சரியா, டிஎன்பிசிக்கு டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா தன் மீது ஒரு தனி கவனம் எடுக்கணும். எனக்கு மேக்ஸ் வராது, எனக்கு சயின்ஸ் சுத்தமாக வராது, ஹிஸ்ட்ரி எனக்கு சுத்தமாகவே வராது, சரியா, அப்படின்னு ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பீங்க. உங்களுக்கு எல்லாம் எங்களுடைய பயிற்சி மையம் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான முறையில் சொல்லி கொடுத்து உங்க கூடவே இருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வச்சு ரிவிஷன் பண்ணி, சரியா? ஸோ எனி டைம் காலை ஒம்பது மணிலேருந்து இரவு ஆறு மணி வரைக்கும், அதாவது மாலை ஆறு மணி வரைக்கும் உங்க கூடவே எங்களுடைய ஸ்டாஃப் உங்க கூடவே இருப்பாங்க. கூடவே இருந்து உங்களுக்கு என்னென்ன டவுட்டோ அப்பப்போ கிளியர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரியா? ஸோ காலையில் ஒன்பது மணிக்கு வந்தீங்கன்னா ஆறு மணி வரைக்கும் நம்மளுடைய இன்ஸ்டியூட் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். சரியா? ஸோ மிகப்பெரிய வாய்ப்பு. சரியா? ஸோ அதாவது தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வீடியோ பார்த்து பார்த்தவங்க மற்ற டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரியா? ஸோ நீங்கள் எங்களை தேடி வாங்க, கண்டிப்பாக வேலையோட போவீங்க. சரி, அதில் எந்த வித மாற்றமே இல்லை. உங்களுடைய ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும். சார் நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணேன் சார், நீங்கள் என்ன வேணுமோ ஒர்க் கொடுங்க சார் அப்படின்னா நீங்கள் இந்த ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக உங்களை நாங்கள் நாங்கள் சிறந்த முறையில் பயிற்சி கொடுத்து விரைவில் இப்போ எங்களுடைய பயிற்சி மையத்தில் குறை ரொம்ப குறைவான நாட்களே நாங்கள் பாஸ் பண்ணி கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா லீவே கிடையாது, எங்கள் பயிற்சி மையத்துக்கு லீவே கிடையாது. சரியா? வாரத்தில் ஏழு நாளும், சரியா, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்மளுடைய இன்ஸ்டியூட் இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். சரியா? ஏன் அப்படின்னா ஒவ்வொரு செட்டாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் முடிச்சு முடிச்சு அவங்களுக்கு மறுபடியும் ஃபுல் டெஸ்ட்டுக்கு தயார் பண்ணி அவங்களுக்கு கூடவே இருந்து, சரியா, எவ்வளோ படிச்சிருக்காங்க, என்ன எதில் வந்து மைனஸில் இருக்கிறாங்க, சரியா, எந்தெந்த பாடங்களை நல்லா தெளிவாக படிச்சுட்டாங்க அப்படின்னு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? ஸோ கூட இருந்து, அதாவது நாங்கள் சிலபஸ் முடிச்சிட்டோம் நீங்களே போய் படிச்சுக்கணும்னு சொல்லி விடவே மாட்டோம். சரியா? நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணுற வரைக்கும் உங்கள் கூடவே ஒரு ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்டே இருப்பாங்க. சரியா? அப்போ நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். ஏதாவது ஒரு டவுட்டே வராத அளவுக்கு தான் நாங்கள் நடத்துவோம். அப்போ இருந்தாலும் சில கேள்விகளை கேட்டு கேட்டு உங்களுக்கு, சரியா, இப்போ ஒரு மணி நேரம் படிக்க வைப்போம். அதன் பிறகு ஒரு ஒரு பாடத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் டைம் கொடுப்போம். அதுக்குள்ளே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அதில் ஒரு ஓரல் டெஸ்ட் போடுவோம். ஸோ அந்த ஓரல் டெஸ்ட் போட்டு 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 அப்புறம் நம்ம ஃபுல் டெஸ்ட் போடும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக எல்லா கேள்விகளுக்குமே, சரியா, உங்களுக்கு விடை ஈஸியாக தெரிகிற மாதிரி உங்களுக்கு நல்ல பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். சரியா? ஸோ அற்புதமான ஒரு வாய்ப்பு. எல்லாருமே எத்தனை பேராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு இண்டிவிஜுவல் கேர் கண்டிப்பாக நாங்கள் எடுக்கணும். சரியா? ஸோ KAMARASAR TNPSC மிக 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 முக்கியமான ஒரு தனித்துவமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொருத்தரும் மீது தனி கவனம் செலுத்தணும். சரியா? தனி கவனம் தான் ரொம்ப முக்கியம். சரியா? நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க எல்லா விஷயமுமே கண்டிப்பா நான் வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு எந்த எந்தெந்த இடத்துல நீங்க மிஸ்டேக் பண்றீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்படி சொல்லும் போது உங்களுக்கு அந்த ஐடியாஸ் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆமா, நம்ம ஹிஸ்டரியில வந்து நம்ம இன்னும் ஸ்கோர் வரல, அல்லது மேக்ஸில் வந்து நம்மளால இன்னும் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அதை நீங்க மீண்டும் வந்து படிக்க வச்சிருவோம். படிக்க வச்சு டெஸ்ட் வச்சு அந்த எது எதில் குறைவான மதிப்பெண்கள் எடுக்கிறோ அதை நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நீங்களும் படிச்சிட முடியும். உங்களுக்கு கூடவே இருந்து மறுபடியும் ஏதாவது டவுட்டுன்னா அந்த பாடங்களை மீண்டும் ஒரு டைம் நடத்துவோம். ஸோ எங்களுக்கு தேவை உங்களை பாஸ் பண்ணி அனுப்புறது தான். சரியா? ஸோ ஆர்வமுள்ள அனைவரும் கட்டாயம் கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. ஸோ ஒரு அற்புதமான பயிற்சி மையம் உங்களுக்கு வேணும், எனக்கு எப்படியாவது நான் பாஸ் பண்ணணும் சார், கண்டிப்பாக நான் வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்றவங்க நீங்கள் யோசிக்கவே வேணாங்க. சரியா? ஸோ இந்த ரெண்டு நம்பர் இருக்கு, இந்த ரெண்டு ஃபோன் நம்பர்ல ஏதோ ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விஷயங்களும் மீண்டும் தெரிவிக்கிறேன். சரியா? சார் என்னால் வர முடியாது சார், குழந்தைங்க இருக்காங்க, அல்லது நான் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் ஒன்றுமே கவலைப்பட வேணாம். உங்களுக்கும் KAMARASAR T N P S C இரவு எட்டு டு பத்து ஆன்லைன் கிளாஸ் டெய்லி நடக்குது. சரிங்களா? அந்த ஆன்லைன் கிளாஸ்ல நீங்க கூகுள் மீட் மூலியமா உங்களுக்கு டெய்லியும் நாங்கள் நடத்துகிறோம். அதன் மூலியமா நீங்க பயன்பெறலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப்ல கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சுட்றோம். ஸோ எல்லாமே நீங்க ரெகுலரா வந்து படிக்க முடியாதவங்க கவலையப்படாதீங்க. ஆன்லைன்லயும் உங்களுக்கு சிறப்பான பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன். சரியா? நீங்க கவலையப்பட வேணாம். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேலும் விவரங்களுக்கு உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் நான் சொல்றேன். நான் சொல்ற விஷயத்த நீங்க முறையா பின்பற்றணும். சரியா? ஸோ இந்த ஆன்லைன்ல படிக்கிறவங்க என்ன பண்ணுவீங்கன்னா, நாங்க நடத்திடுவோம், சரி இப்ப படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணம் மட்டும் இருக்கவே கூடாது. வெறித்தனமா உட்காரணும். இன்னைக்கு நடத்தின பாடத்தை நாளைக்கு கட்டாயம் என்ன பண்ணணும், அன்ற அன்றன்றைய பாடங்கள் வந்து அன்னன்னைக்கே முடிச்சிடணும். ஸோ இதுல செல்ஃப் கான்ஃபிடென்ட் கட்டாயம் ஆன்லைன்ல படிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா வெறித்தனம் அதிகமா இருக்கணும். சரியா? நான் எப்படியாவது படிக்கணும் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இப்ப நானா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நானே நான் மோட்டிவ் பண்ணிப்பேன். நீ கண்டிப்பா சாதிப்படா ரமேஷ், இதுல எந்த வித மாற்றமே இல்லை, கண்டிப்பா சாதிப்ப, கண்டிப்பா பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு நானே நீ வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அது ஒரு பெரிய மன ஆறுதலாகவும் இருக்கும். நமக்குள்ள ஒரு ஒரு அந்த வெற்றி பெ பெறக்கூடிய ஒரு வழிகள் நமக்கும் தானாவே ஆட்டோமேட்டிக்கா அப்படியே அந்த எண்ணம் நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்கும் பிறக்கும். சரியா? ஸோ உங்களுக்கு அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ்ல இருக்கிறவங்களும் நாங்கள் நடத்தி மட்டும் விட்டுற மாட்டோம், உங்களுக்கும் தனி கவனத்தை செலுத்துவோம். சரியா? ஸோ அப்பப்போ ஃபோன் பண்ணி என்ன படிச்சு முடிச்சிருக்கீங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன்லேயே ஒரு நாலு கொஸ்டின் கேட்போம்.
சரியா? ஏற்கனவே நடத்த முடிச்ச பாடத்தில் தான் கேட்போம். அதில் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தனியாக உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்போம். சரிங்களா? ஸோ உங்கள் கூடவே இருந்து உங்களை ஒரு அற்புதமான டிஎன்பிஎஸ்சியில் ஒரு நல்ல போஸ்டிங் வாங்குறதுக்கு நாங்கள் காமராஜர் டிஎன்பிஎஸ்சியோடைய சார்பாக அனைவரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். அதில் எந்த வித மாற்றமே இல்லை. சரியா? ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி, ஸோ ஒரு அற்புதமான வாய்ப்பு. சரியா? நீங்கள் வெற்றி பெற்றே ஆகணும். சரியா? என்னுடைய கான்செப்ட் என்ன, நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறணும்னா உங்களுக்கு சிறந்த பயிற்சியை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கவே வேண்டியதில்லை. சரியா? தாராளமாக நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக எந்த இடம் அப்படின்றது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். சரியா? ஸோ காமராஜர் டிஎன்பிஎஸ்சி உங்களுக்கு முழுமையாக வேலை வாங்கி தருவதற்கு நாங்கள் ரொம்ப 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 கடமைப்பட்டுள்ளோம். கண்டிப்பாக எங்களுடைய வாய்ப்பை, சரியா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய எங்களை பயன்படுத்தி, சரியா, எங்களை பயன்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு ஒரு சிறந்த பயிற்சி மையம் அது காமராஜர் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையம் தான். ஒரு தனித்துவம், டிஎன்பிஎஸ்சிக்கான தனித்துவமான பயிற்சி மையம் நம்மளுடைய பயிற்சி மையம். நீங்கள் கவலையே விடுங்க, கண்டிப்பாக வேலை வாங்கி கொடுத்துருவோம். நீங்கள் கவலையே பட தேவையில்ல. நாங்கள் சொல்கிற விஷயத்தை மட்டும் டெய்லி பர்ஃபெக்டாக செய்யணும். ஓகேங்களா? ஸோ நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக இதை பற்றி விரிவாக உங்ககிட்ட பேசுகிறோம். ஓகே, நன்றி, thank you.